Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஐந்து விடுகதைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விடுகதைகள். இலையுண்டு கிளை இல்லை, பூ உண்டு மணமில்லை, காய் உண்டு விதை இல்லை, பட்டை உண்டு கட்டை இல்லை, கன்று உண்டு ஆனால் பசு இல்லை. அது என்ன? வாழை. எப்போதும் மழையில் நனைவான், ஆனால் ஜுரம் வராது. எப்போதும் வெயிலில் காய்வான், ஆனால் எதுவும் ஆகாது. அவன் யார்? குடை. உயிரில்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு. அது என்ன? பாய். மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல். அது என்ன? சிலந்தி வலை. சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிழிய கத்துவான். அவன் யார்? அலாரம். Thanks for வாட்சிங்.